வாழ்க வளமுடன். வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நாம் சுபாசினி ஜெகநாதன் எழுதிய பொம்மியின் பொம்மை என்ற கதையை பார்க்க போகிறோம். இது நுழை நிலையிலான மாணவர்களுக்குரிய கதை. இந்த கதையில் பொம்மின்ற ஒரு குட்டி பாப்பா இருக்கா. அவளுக்கு பொம்மைனா ரொம்ப பிடிக்கும். அவள் தன்னுடைய உறவுகள் அனைவரிடமும் பொம்மை கேட்கிறாள். அவளுக்கு என்னென்ன பொம்மைகள் கிடைத்ததுன்னு இந்த கதைக்குள்ளே போய் பார்ப்போம். பொம்மிக்கு பொம்மை பிடிக்கும். தெருவில் பொம்மை வண்டி சென்றது. அம்மாவை தேடி ஓடினாள். அம்மா அம்மா, பொம்மை வேணும் என்றாள். இந்த வார கூலி வரட்டும், வாங்கி தர்றேன் என்றார் அம்மா. அம்மா களிமண் பொம்மை செய்தார். இதை வைத்து விளையாடு என்று கொடுத்தார். பொம்மி அப்பாவிடம் ஓடினாள். அப்பா அப்பா, பொம்மை வேணும் என்றாள். கூலி கிடைச்சதும் வாங்கி தர்றேன் என்றார் அப்பா. அப்பா நுங்கு வண்டி செய்தார். இதை வைத்து விளையாடு என்று கொடுத்தார். பொம்மி தன் அண்ணனிடம் சென்றாள். அண்ணா அண்ணா, பொம்மை வேணும் எனக்கு என்றாள். நான் வளர்ந்ததும் வாங்கி தர்றேன் என்ற அண்ணன் பனை ஓலை காற்றாடி செய்தான். இதை வைத்து விளையாடு என்று கொடுத்தான். பாட்டி பாட்டி, பொம்மை வேணும் என்று பாட்டியிடம் கேட்டாள். இந்த மாதம் பென்ஷன் வரட்டும், பென்ஷன் பணம் வந்ததும் வாங்கித்தாரேன் என்றார். பூவரசு இலையில் பீப்பி செய்தார். இதை வைத்து விளையாடு என்று கொடுத்தார். மாமாவிடம் சென்ற பொம்மி, மாமா மாமா, பொம்மை வேணும் என்று கேட்டாள். கம்பெனியில் சம்பளம் போடுறதும் வாங்கி தர்றேன் என்றார் மாமா. மாமா தென்னை ஓலையில் கிளி பொம்மை செய்தார். இதை வைத்து விளையாடு என்றார். தாத்தா தனக்கு பொம்மை வாங்கி தருவார் என்று நினைத்த பொம்மி தாத்தாவிடம் சென்றாள். தாத்தா தாத்தா, பொம்மை வேணும் என்றாள். இன்று மாலை கூலி கிடைச்சதும் வாங்கி தர்றேன் என்றார் தாத்தா. தாத்தா தென்னை ஓலையில் கைக்கடிகாரம் செய்தார். இதை வைத்து விளையாடு என்று பொம்மியிடம் கொடுத்தார். பொம்மி ஒரு கொட்டாங்குச்சியை எடுத்தாள். ஒரு மேளம் செய்தாள். இப்போது பொம்மி கை நிறைய பொம்மைகள். மிகவும் மகிழ்ச்சியோடு விளையாடினாள். என்ன குழந்தைகளே, இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நாம் காசு கொடுத்து பொம்மை வாங்கினால்தான் பொம்மை என்று அல்ல, நம்மை சுற்றியுள்ள இயற்கையில் கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் வைத்து பொம்மைகள் செய்து விளையாடலாம். அதே நேரம் பொம்மையைப் போலவே நாமும் அடம் பிடிக்காமல் பெற்றோர் செய்து கொடுக்கக்கூடிய சிறிய பொம்மைகளையும் வைத்து விளையாடலாம் என்பதை தெரிந்து கொண்டோமா? நன்றி குழந்தைகளே.